அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவு வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக காவல்துறை சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு உள்ள நுழைந்து நீதியரசர்கள், நீதிபதிகள், அங்கே வேலை செய்கின்ற ஊழியர்கள், பொதுமக்கள் மீது கடுமையான கொலை வெறி தாக்குதல் நடத்தினாங்க. அதை கண்டித்து இந்த வருடம் சென்னையில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்தின் காரணமாக நீதிபதிகள் எல்லாம் அரெஸ்ட் ஆனது, கைது பண்ணி அவங்கள வந்து சிறையில் அடைத்தது. அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னைக்கு தான் வந்து வீடியோவை பார்க்க போகிறோம். பத்தொம்போது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் நாள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வளாகத்திற்கு உள்ளே போலீஸ் அத்துமீறி நுழைந்து நீதியரசர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் மீது கடுமையான தாக்குதலை வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. இது சம்பந்தமாக வக்கீல் அமைப்புகள், சங்கங்கள், மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாருமே இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கலந்து கொண்டு அரெஸ்ட் ஆயிருக்காங்க. அந்த ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளையும் அரெஸ்ட் ஆன நிகழ்வுகளையும் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து I L W F integrated law welfare foundation சார்பாக நிர்வாகிகள் அனைவருமே கலந்துருக்காங்க. இங்கே எங்கெங்க பிரச்சனைகள் இருக்கு அதை எல்லாத்தையும் மக்கள் மத்தியில் அதை தீர்ப்பதற்காகவும் அதை சரி செய்வதற்காகவும் ஐஎல்டபிள்யூஎஃப் வந்து நிறைய செயலாற்றி கொண்டு இருக்கு. நம்முடைய சேனல்லே வந்து ஐஎல்டபிள்யூஎஃப் பற்றி நிறைய நம்ம வந்து போட்டிருக்கோம். முக்கியமான ஒரு நிகழ்வு என்னென்றால், இது ஜனநாயகத்திற்கு எதிரான ஒரு மிகப்பெரிய தாக்குதலை வந்து போலீஸ் ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து மிக மிக அநாகரிகமான ஒரு செயலாக அனைவருமே கருதப்படுகிறார்கள். இந்த போலீஸ் துறைக்கு இந்த அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து கண்டன குரல் எழுப்பி ஆர்ப்பாட்டங்களை செய்து இந்த வீடியோ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து வந்து நம்ம ஐஎல்டபிள்யூஎஃப்ல வந்து இணைந்து செயலாற்றக்கூடிய அமைப்புகளாக இருக்கட்டும், தொண்டு நிறுவனங்களாக இருக்கட்டும், மக்கள் மீது சில சில விஷயங்களை செய்யக்கூடிய, உதவி செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த ஐஎல்டபிள்யூல இணைந்து நீங்கள் செயலாற்றலாம். அதுக்கான நெறிமுறைகள் எல்லாத்தையுமே வந்து ஐஎல்டபிள்யூ வந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டி அதற்கான நெறிமுறைகளை வந்து உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவாங்க. ஐஎல்டபிள்யூஎஃப்ல இணைந்து செயலாற்றக்கூடிய நபர்கள் வந்து தொடர்ந்து தொடர்பு கொள்ளுங்க.
இந்த PRB business ப்ரமோட்டர்ஸில் ஏழை எளிய மக்களுக்கு உதவிகள் செய்கிறது, தொழில்துறையை வந்து முன்னேற்றி கொடுக்கிறது, அதனுடைய முக்கிய பங்காக ILWF வந்து செயல்பட்டு இருக்காங்க. இதோடு இணைந்து மனித உரிமை அமைப்பையும் செயல்பட்டு இருக்காங்க. எங்கே எங்கே மனிதர்களுக்கு, ஏழை எளிய மனிதர்களுக்கு வந்து பிரச்சனை இருக்கோ அதை எல்லாத்தையும் சரி செய்து அவங்களுக்கான நீதியை வந்து பெற்றுத்தருவது அவங்க மிக மிக முக்கியமான கடமையாக செயல்பட்டு இருக்காங்க. சரிங்களா? அதனால இந்த அமைப்போட சேர்ந்து செயலாற்றக்கூடிய அமைப்புகளாக இருக்கட்டும், நபர்களாக இருக்கட்டும், அனைவருமே வந்து உடனடியாக தொடர்பு கொள்ளுங்க. இந்த ILWF வந்து இந்தியா ஃபுல்லாக வந்து செயல்பட்டு இருக்கு. அதே மாதிரி இன்டகிரேட்டட் லா வெல்ஃபேர் ஃபவுண்டேஷனும் இந்தியா ஃபுல்லாக செயல்பட்டு இருக்கு. இதனுடைய செயல்பாடுகளை வந்து நம்ம நிறைய நம்ம PRB business ப்ரொமோட்டர்ஸில் வந்து போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவையான நெறிமுறைகள், தேவையான உதவிகளை வந்து இந்த அமைப்பு செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இவங்களை தொடர்பு கொண்டு நீங்கள் அனைத்து விதமான பயன்களையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதை தெளிவாக பாருங்கள். இது வந்து சாதாரண விஷயமாக நாம் கடந்து செல்லக்கூடாது. நீதி அரசர்களுக்கும் அங்கே இருக்கின்ற வக்கீல்களுக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது சாதாரண மக்கள்கள் வந்து நடப்பதற்கு எந்த அளவுக்கு இது சாத்தியப்படும் அப்படின்றதான் நம்ம வந்து இப்போ கேள்விக்குறியா இருக்கு. அப்ப சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்கு? சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய கடமை யார்கிட்ட இருக்கு? இது ஏன் இந்த மாதிரி போலீஸ் துறை வந்து செயல்பட்டு இருக்கு? இது யாருடைய தூண்டுதலின் பேர்ல நடைபெற்றுட்டு இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து மக்கள் மத்தியிலே இதை நம்ம விட்டுருவோம். மக்கள் மக்களே இதுக்கான சரியான தீர்ப்புகளை வந்து வழங்கி இந்த நீதியை வந்து நிலைநாட்ட வேண்டும். காவல்துறையுடைய அத்துமீறல்களை வந்து நம்ம குரல் கொடுத்து அவர்களுடைய செயல்பாடுகளை வந்து கண்டிக்கத்தக்கமாக நம்ம போராட்டங்களை நிகழ்த்தியிருக்காங்க. நம்ம வந்து வேலைப்பளு காரணமாக தொடர்ந்து வந்து வீடியோக்களை வந்து பதிவிட முடியலை. அடுத்து வந்து வருகின்ற காலங்களில் வந்து சில விஷயங்களை நம்ம செய்யறதுக்காண்டி கொஞ்சம் காலங்கள் எடுத்திருந்தோம். இன்றைக்கு வந்து இருக்கின்ற சமூகத்தினுடைய பிரச்சனைகள், மக்களுடைய கஷ்டங்கள், துன்பங்கள், அவர்களுடைய நோய் நொடி இல்லாத ஒரு வாழ்க்கை, இதையெல்லாம் எப்படி வந்து மக்களுக்கு வந்து கொடுப்பது அப்படின்றத வந்து கொஞ்ச நாள் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணிட்டு இருந்தோம். அது சம்பந்தமாக வந்து தொடர்ந்து வந்து மக்களுக்கான தேவையான நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸில் வந்து போட்டிருக்கோம். இந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்க்கலாம். அனைத்துமே மக்களுக்கு பயன்படக்கூடிய விஷயமா தான் இருக்கும். அதில் எந்த அளவுக்கும் வந்து சின்ன மாறுதல் கூட இருக்காது. நம்முடைய சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐஎல்டபிள்யூ இப்போ வந்து நம்முடைய பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸை அடுத்த கட்ட நகர்வுக்கு கொண்டு போகிறதுக்காண்டி அவங்களோட சேர்ந்து நம்ம வந்து இணைந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த ஐஎல்டபிள்யூ வந்து இந்தியாவில் இருக்கின்ற வழக்கறிஞர் சங்கத்தினுடைய மறு உருவம் தான் அந்த ஐஎல்டபிள்யூஎஃப். அதே மாதிரி அந்த ஐஎல்டபிள்யூஎஃப்ல மனித உரிமை மீறல், ஹியூமன் ரைட்ஸ், அதையும் வந்து இப்போ வந்து அதை செயல்பட்டு இருக்காங்க ஐஎல்டபிள்யூ மூலியமாக. மாவட்ட வாரியாக நபர்களை வந்து அதில் இணைச்சிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வந்து அந்த ஹியூமன் ரைட்ஸில் இணைந்து செயலாற்ற வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு அத்தனை விதமான நெறிமுறைகளையும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். உங்களுக்கு பின்னாடி இந்தியா ஃபுல்லாக இருக்கின்ற லாயர் டீம் வந்து உதவி செய்வாங்க. அதே மாதிரி ஐஎல்டபிள்யூவில் இணைந்து செயலாட செயலாற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து உடனடியாக பிஆர்பி பிஸ்னஸ் ப்ரொமோட்டர்ஸை தொடர்பு கொள்ளுங்க.